வணக்கம் மக்களே, welcome back Ruthanya herbals. So நம்ம Ruthanya rabbit bed herbal hair oil கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் இசங்கின் விலைங்கிற ஒரு பகுதியில் இருக்குது. இதுதான் நம்ம ரோடுங்க. ஸோ இந்த இருக்குல்ல, இந்த ஜங்ஷன் எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா பறக்கை ரோடு சொல்லுவாங்க, பறக்கை விளக்குன்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து இந்த ரோடு வரும். இதான் நம்ம ரோடு. அதில் நம்மளோட ஆஃபீஸ் இதுதான். நீங்கள் பார்க்குற இதை ஆஃபீஸ் இப்படி தாங்க இருக்கும். ஆஃபீஸ் உள்ள எப்படி இருக்குன்னு காமிச்சு தரேன். நீங்கள் வரும்போது வெளியே இந்த மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் சில நாள் நம்ம ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணி போட்டிருந்தா கூட இதில் அந்த நம்பர் இருக்கும். அந்த நம்பர் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், தெரியாதவங்களுக்காக. ஸோ நீங்கள் அப்படியே ஆஃபீஸில் வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த ஃபுல் வீடியோவில் நம்மளோட ஆஃபீஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம மக்களுக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காகவே ஃபுல்லாக வீடியோ கவர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிசல்ட் தான் மக்களே. ரிசல்ட் எல்லாமே ஒட்டி வச்சிருக்கிறேன். ஏன்னா புது கஸ்டமர்ஸ் வரும்போது அதான் ஃபஸ்ட்டு வார்த்தை தான் கேட்பாங்க, ரிசல்ட் இருக்குதான்னு கேட்பாங்க. அவங்களுக்காக அதெல்லாம் ஒட்டி வச்சிருக்கிறேன். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுக்குன்னு தனியாக புக்கு போட்டிருக்கிறேன். சரிங்களா? நம்மள்ட்ட வாங்கின கஸ்டமருடைய ரிசல்ட் வைஸ் புக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். தென் அது மட்டும் இல்லை மக்களே, நீங்கள் அது மட்டும் கிடையாது, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப், என்னுடைய வாட்ஸ்அப், நீங்கள் பிஸ்னஸ் வாட்ஸ்அப் தான், அதில் கூட நான் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நான் அதில் அப்ளை பண்ணியிருக்கிறேன். ஸோ அது எல்லாமே நீங்கள் பார்க்குறதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ ரிசல்ட் பேசிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட product eleven herbals, twenty one herbals, then பார்த்தீங்கன்னா சீவக்காய் பொடி நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. மூவாயிரத்துக்கு மேலே கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. எல்லாமே உங்களுடைய ஆதரவு தான். உங்களுடைய ஒவ்வொரு நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நாளுடைய ஆதரவு தான். சரிங்களா? சரி, இனி நீங்கள் பார்க்க வேண்டியது அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹெர்பல் சீவக்காய் பற்றி ஃபஸ்ட்டு பேசுகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஹெர்பல் சீவக்காய் பொடின்னு உடனே நீங்கள் சீவக்காய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன்னு நினச்சிடக்கூடாது. டென் ப்ளஸ் ஹெர்பல் சேர்க்கிறேன். சரிங்களா? வெந்தயம், சிறுபயிறு, பாதாம், பூந்திக்கொட்டை, சீவக்காய், நெல்லிக்காய், அது போக பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ், இந்த மாதிரி ஒரு டென் ப்ளஸ் ஹெர்பல் சேர்க்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒன் டைம் உபயோகப்படுத்தி பார்த்தீங்கன்னா நீங்களே பத்து பேருக்கு ரெஃபர் பண்ணுவீங்க, நீங்களும் திரும்ப நம்மள்ட்ட வந்து வாங்குவீங்க. ஓகேங்களா? அது போக Ruthanya Hair Oil. ஓகேங்களா? ஸோ ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறது ஈஸி மெத்தேட் தான். நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி தேய்க்கிறதா ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி தேய்ச்சிட்டு நல்லா ஒரு மசாஜ் பண்ணிட்டு விடணும். ஸோ மசாஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்ஸ். ஒன்று, ஆயில் ஈஸியாக வேர்களுக்குள்ளே இறங்கும், பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். ஸோ அப்படி பண்ணணும். ஸோ சில ஆட்கள் குளிச்சதுக்கு அப்புறம் அப்ளை பண்ணலாம்னு கேட்பாங்க. தாராளம் அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு அடுத்த நாள் காலத்தோட வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நமக்கு இதில் ஹெர்பல்ஸு, ரேபிடோ பிளட்டு, அது போக செக்கிலான தேங்காய் தான் சே அதான் சேர்க்கிறோம். அது போக கெமிக்கல் கிடையாது, ஜீரோ பர்சன்ட் கெமிக்கல். அதனால் தாராளம் ஏற வேணாலும் பயன்படுத்தலாம். மூணு வயசுலேருந்து நூறு வயசு வரை எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆண் பெண் இருபாலரும் பயன்படுத்தலாம். தலைமுடி உதிர்வு, அடர்த்தி இல்லாமல் இருக்கிறவங்க, பொடுகு இருக்கிறவங்க, பேன் இருக்கிறவங்க, ஈறு இருக்கிறவங்க, அது போக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்சுல் ஸ்டேஜ் வழுக்கத்தில் ஸ்டார்ட் ஆகும், நிறைய பேருக்கு வழுக்கு தலையில இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது போக இளநரை, நிறைய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா புழுவெட்டு பூச்செட்டு பிரச்சனைக்காகவே அங்கங்கே போய் மெடிசன் தேடிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு நம்ம ஹெர்பல்ஸ் பயன்படுத்தலாம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா தாடிக்கு தாராளம் பயன்படுத்தலாம் மக்களே. தாடி சின்ன பசங்க தான் நம்மளை மோஸ்ட்லி கேட்குறாங்க, ஆனால் தாடி வளரவே மாட்டேங்குது, நான் சேவ் பண்ணி பார்க்குறேன் அப்புறம் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க, அவங்களோட தாராளம் பயன்படுத்தலாம். அது போக பாடி சூடு, பாடி சூடு இது உங்களுக்கு சுத்தமாக ரிமூவ் பண்ணி கொடுக்கும், சூப்பராக இருக்கும். லேடிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லென்த்தை முடி வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்க கூட தாராளம் பயன்படுத்தலாம். லேடிஸுக்கு முடி எட்ஜில் பார்த்தீங்கன்னா பிளவு இருக்கும், அப்படிப்பட்டவங்க தாராளம் பயன்படுத்தலாம். போஸ்ட் டெலிவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு முடி உதிரும், அதுக்கு நீங்கள் இதை பயன்படுத்தலாம். பிசிஓடி பிரச்சனை இருக்கிறதுனாலையும் தைராய்டு பிரச்சனை இருக்கிறதுனாலையும் முடி உதிரும், அப்படிப்பட்டவங்க தாராளம் இதை பயன்படுத்தலாம். ஸோ அது போக நிறைய மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, முயல் ரத்தம் கூலிங் இருக்கிறனால சைனஸ் பிரச்சனை இருக்குது, பயன்படுத்தலாம். தாராளம் பயன்படுத்தலாம். வெயில் டைமில் பயன்படுத்தலாம். ஒரு half an hour one hour அவங்க தேய்ச்சிட்டு அப்ளை பண்ணிட்டு இதே மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. தாராளம் என்ன இது இருந்தாலும் நீங்கள் தாராளம் அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இதெல்லாம் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, ஓகேங்களா, நோ சைடு எஃபெக்ட். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நான் முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல வர்றது, நம்மளுடைய ருதன்யா முயல் ரத்தனை ஆல் ஓவர் இந்தியா எந்த பகுதியில் வேணாலும் சப்ளை பண்ணலாம், ஓகேங்களா. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நாகர்கோவில் உள்ளவங்க நேரில் வந்து கூட வாங்குறாங்க. ஒரு சில மக்கள் திருநெல்வேலி, வள்ளியூர், கொஞ்சம் அதுக்கு எங்கே மதுரையிலேருந்து ஒரு ஆட்கள் வந்திருக்காங்க, ஏதாவது இங்கே நார்மல் வர வேண்டியிருக்கும், அப்போ நம்மளே நேரில் பார்த்து விசிட் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அப்படி நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நீங்கள் நேரில் பார்க்கும்போது இன்டாக் என்னெல்லாம் எடுத்துக்கணும், என்னென்ன ஃபுட்டு, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எதெல்லாம் நீங்கள் ரெகுலராக எடுக்கணும் அப்படிங்கிறத கட்டாயம் நான் சொல்லி தருவேன். நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா வாங்கி பயனடைஞ்சு அவங்க மொத்தமாக ஹோல்சேலில் ஏன்டிருந்து வாங்கி அடுத்த மக்களுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிராண்ட் லேபில் போட்டோ இல்லாட்டி என்னுடைய பிராண்ட் லேபில் போட்டோ அவங்க மொத்தமாக வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நிறைய பேர் ஆப்பர்ச்சுனிட்டி நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம நம்ம சைட்லேருந்து கொடுக்குறோம். ஸோ இப்போ இந்த சிவக்கா பொடி ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம், இதுவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஹோல்சேல் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். சரி, ஓகே, என்னையும் என்னையும் நீங்கள் உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தரணும். அதே போல் முயல் ரத்த எண்ணெய்க்கும் உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தரணும், ஓகேங்களா. Thank you so much.